மழை தூத்த ஆரம்பிக்கும்.
இல்லம்மா, அதுல இருந்து தண்ணி வருது. நம்ம ஊர்ல மழைலாம் வந்து.
அந்த கார்ல தண்ணி மேல சுஸ்காக்கு தூக்கம் வந்துட்டு.
ஜீசஸ் எங்க சுசுகாவை காப்பாத்துங்க. இப்ப ஜீசஸ் பார்க்க லாரி லாரியா எல்லாருமே வராங்க.
சரி, ஃபால்ஸ் உள்ள தென்மலையில
ஆமா, குட்டி ஃபால்ஸ்
குளிச்சுட்டு போமா.
எங்கம்மா?
உண்டு.
அன்னைக்கு எல்லாம் குளிச்சாங்களா? ஐயப்பா குளிக்காங்க, ஐயப்பா குளிக்காங்க அப்படின்னு இல்ல.
அந்த அப்ப எங்க?
அது தெரியல, இனிமேதான் வரும்.
இப்ப தென்மலைக்கு வந்துட்டோமா?
குளிக்கியா? தென்மலை போற ரோடு.
ஏய் சூச்சா,
சூச்சாக்கு மயக்கம் வந்துட்டு, மயக்கம் வந்துட்டுப்பா.
என்னம்மா மண்புழு சுருண்டு படுத்து தூங்குற மாதிரி தூங்கிட்டா.
அதுக்கு உடம்பு வேற சரியில்லை,
வீட்டுக்குள்ள டெய்லி வாமிட் பண்ணா ஆய் போலா.
டயர்டாவே இருக்கு.
வாமிட்லாம் இல்லை, வெறும் ஆய் மட்டும் தான். விளையாட காமிக்காதீங்க உங்க பிள்ளையவும், என் பிள்ளையவும் காமிங்களேன்.
நீதான்
இப்பதான் என் தங்க பிள்ளை.
தென்மலைக்கு வந்துட்டோமா?
இருக்கா? அச்சா, கேரளம் நல்லா இருக்கா?
அம்மா அருவி.
பார்க்காம
வரும்போது காமிப்பாங்க. மறுபடியும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோ அந்த அருவி எந்த இடத்துல வருதுன்ட்டு. ஏதாவது குளிச்சுட்டு இருந்தாங்களா? அன்னைக்கு ரொம்ப டிராஃபிக்கா இருந்தது, நம்ம வெளில போனோம். இப்போ காலையிலனால வண்டியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சா?
சாட்டர்டே காலையில எல்லாருமே வேலைக்கு போயிருக்காங்க.
தென்மலைக்கு வந்துட்டோமா?
ஆமா
மலையிலையா ஏறிட்டு இருக்கோம்.
ஆமா. தாத்தா போய் உட்காராத. எங்க அப்பா கூட நல்லா காலை நீட்டி தான் உட்காரும், உட்காரும். வயசானவங்க கூட. அண்ணன் தான் தாத்தா மாதிரி ஆயிட்டான் தம்பி.
கால் வலிக்குமா?
மல்லிகை பூவாய்
இப்போ எனக்கு வாடிடும்.
நல்லா பூத்திருந்தது. அவ்வளோ செடியா அத்து போட்டாச்சு. மங்கி சத்தம் கேக்கு.
அம்மா அன்னைக்கு மாதிரி விளையாடுவோமா?
கிச் கிச்.
தாத்தா பாட்டி.
அந்த வீடியோ அந்த வீடியோ போஸ்ட் பண்ணவே இல்லைடா. நம்ம ம- குரங்கு கூட விளையாடுற வீடியோ அப்பா ஃபோன்ல இருக்கா, யார் ஃபோன்ல இருக்குன்னு தெரியல.
இல்லை, இந்த தென்மலை ஜங்ஷன்ல சாப்பிடுவோம்.
ஆ, தென்மலை ஜங்ஷன்லயா? சரி. இல்லைன்னா வயிறு சாயா மட்டும் குடிச்சிட்டு
எங்களுக்கு பசிக்கும். நீங்க நைட்டே எங்களுக்கு அந்த ஏதோ புன நீங்களே நேற்று நைட்.
நைட்டு மூணு இட்லி சாப்பிட்டல்ல, மூணு இட்லி பத்தாதா?
ஆமா, அதுவும் புனலூர் தமிழ் சங்கத்துக்கு போய் தமிழ்ல இருக்கவங்க எல்லாருமே வந்தாங்க தமிழ்நாட்டுல.
அதுல எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்.